திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. தாழ்வான குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் வடிந்து வரும் நிலையில் பல இடங்களில் வாகன போக்குவரத்தும் தொடங்கியுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து முப்பதாயிரம் கனஅடிக்கு மேல் உபரிநீர் திறந்துவிடப்பட்டது. காட்டாற்று வெள்ளத்தின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் தாழ்வான பகுதிகளில் குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் பல்வேறு இடங்களில் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் குமரி கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்கடல் நோக்கி நகர தொடங்கியதால் நெல்லையில் நேற்று பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறைய தொடங்கியது. இதுபோன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழை குறைந்ததன் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு ஆகிய அணைகளில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு கணிசமாக குறைக்கப்பட்டு சுமார் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் கனஅடி வரையே வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட தாமிரபரணி ஆற்றில் நேற்று இரவு முதல் தண்ணீர் குறைய தொடங்கியது. இன்று காலை சுமார் பத்து அடி உயரத்திற்கு வெள்ள நீர் குறைந்து தாமிரபரணி ஆறு இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. கனமழை வெள்ளம் காரணமாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்திருந்தது. தற்போது ஆற்றில் வெள்ளம் குறைந்ததை தொடர்ந்து அந்த சாலையில் முழுவதும் தண்ணீர் வடிந்து போக்குவரத்து தொடங்கியுள்ளது. வடக்கு புறவழிச்சாலையில் பாலத்திற்கு மேல் ஆற்று தண்ணீர் சென்றதால் பாலத்தில் அரிப்பு ஏற்பட்டு சுவர்கள் இடிந்து சேதமடைந்துள்ளது. இதனால் தச்சநல்லூர், தாழையூத்து உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று மதியத்திற்கு பின்பு தாமிரபரணி ஆற்றில் முழு அளவில் தண்ணீர் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் குடியிருப்புகளுக்குள் சூழ்ந்த வெள்ள நீரும் வடிய தொடங்கியுள்ளது.